குருக்ஷேத்திரத்துல சமந்த பஞ்சகம்ங்கிற இடத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இந்த துவாபர யுகமும் இப்போ நடந்துட்டு இருக்கிற கலியுகமும் சந்திக்கிற ஒரு சமயத்துல அந்த காலகட்டத்துல பெரிய யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்துல 18 அக்ஷௌஹினி சேனைகள் மடிந்தனன்னு சொல்லப்படுது. இந்த குருக்ஷேத்திர போரில் நியாயம் யார் பக்கம்னா பாண்டவர்கள் பக்கம்தான். ஏன்னா கிருஷ்ணர் அந்த பக்கம் தானே இருந்தாரு. ஆனாலும் மகாபாரத முடிவுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அக்ஷௌஹினி சேனைகளை பத்தி பார்க்கலாம். ஒரு தேர், ஒரு யானை, 5 காலாட்கள், 3 குதிரைகள், இது சேர்ந்தது ஒரு பத்தி எனப்படும். இதுபோல 3 பத்திகள் கொண்டது ஒரு சேனா முகம். 3 சேனா முகங்கள் கொண்டது ஒரு குல்மம் அப்படின்னு சொல்லப்படும். 3 குல்மங்கள் சேர்ந்தது ஒரு கணம். 3 கணங்கள் சேர்ந்தது ஒரு வாகினி. 3 வாகினி கொண்டது ஒரு பிருதனை. 3 பிருதனை சேர்ந்தது ஒரு சமு. 3 சமுக்கள் சேர்ந்தது ஒரு அநீகினி. 10 அநீகினிகள் கொண்டது ஒரு அக்ஷௌஹினின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு அக்ஷௌஹினி சேனைக்கு 21,870 தேர்களும் அதே அளவில் யானைகளும் பதாதிகள் காலாட்கள் 1,09,350 பேர்களும் குதிரைகள் 65,610 என்றும் அக்ஷௌஹினியின் சங்கியை தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். மகாபாரத யுத்தத்துல நியாயம் பாண்டவர்கள் பக்கம்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஏன்னா பகவான் பாண்டவர்கள் பக்கம் இருந்தார் இல்லையா? ஆனா கௌரவர்கள் பக்கம்தான் பெரிய பெரிய வீரர்கள் இருந்தார்கள். உதாரணத்துக்கு பீஷ்மர், துரோணர், கிருபர் இப்படிப்பட்டவர்களெல்லாம் கௌரவர்கள் பக்கம்தான் இருந்தாங்க. இதுல பீஷ்மர் யுத்தம் செய்த நாட்கள் 10. பீஷ்மர் யுத்தம் செய்து கொண்டிருந்தவரை தர்ம யுத்தமாக இருந்தது. பீஷ்மர் எப்போ மடிஞ்சு போனாரோ அப்பவே யுத்த தர்மங்கள் எல்லாம் மீறப்பட்டு அபிமன்யு கொல்லப்படுறான். பலவிதமான அநீதிகள் அந்த யுத்தத்திலேயே நடக்குது. துரோணர் யுத்தம் செய்த நாட்கள் வெறும் 5 நாட்கள் தான். கர்ணன் 2 தினங்கள் தான். சல்லியன் அரை வேலைதான் யுத்தம் செய்தான்னு சொல்லப்படுது.
இப்படி மகாபாரத யுத்தம் தர்மமா ஆரம்பிச்சு அதர்மமா முடிஞ்சு தர்மம் ஜெயிக்கப்படுது கடைசியில கிருஷ்ணரால. ஆனா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம்னு சொன்னேன் இல்லையா? பாண்டவர்கள் ஜெயிச்சு கௌரவர்கள் தோற்று போன பின்பும் கௌரவர்கள் பக்கம் இருந்த அஸ்வத்தாமன், அதாவது துரோணாச்சாரியருடைய புத்திரனான அஸ்வத்தாமன் இந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாம கௌரவர்களோட அதிபதியான துரியோதனனுக்கு விசுவாசியா இருந்துகிட்டு பாண்டவர்களை எப்படியாவது கொல்லணும், அவர்களை எப்படியாவது மனவேதனை பட வைக்கணும், எப்படியாவது அவர்களை உருக்குலைக்கணுங்கிற ஒரு விரதத்தோட அவன் சுத்திட்டு இருந்தான். அப்படி ஒரு நாள் யுத்த முடிவு சமயத்துல அங்க இருக்கிற கூடாரங்கள்ல பஞ்சபாண்டவர்கள், சேனைகள், சேனாதிபதிகள், அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லோரும் இருக்கும் பொழுது ஒரு கூடாரத்துல பாண்டவர்களோட 5 புத்திரர்கள் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. 15 வயது கூட நிரம்பாத பாலர்கள் அவர்கள். ஏற்கனவே அபிமன்யுவ அநீதியா சக்கரவியூகத்துல கௌரவர்கள் கொன்றது நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் பாண்டவர்கள் யுத்தத்துல ஜெயிச்சிடுறாங்க. அந்த அஸ்வத்தாமன் இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம பாண்டவர்களை கொல்றதுக்கு தான் அந்த கூடாரத்துக்கு வரான். ஆனா அங்க உறங்கிட்டு இருக்கிறது பஞ்ச பாண்டவர்கள் இல்ல, பஞ்ச பாண்டவர்களோட 5 புதல்வர்கள்ங்கிறத பாக்கறான். அவர்கள் குழந்தைகள்னு நினைச்சு மனமிறங்காம அவர்களை தூங்கிட்டு இருக்கும் பொழுதே கழுத்தை வெட்டி கொன்னுடுறான். இப்படி கொடூரமான கோழைத்தனமான செயலை பண்ணிட்டு அன்னிக்கு ராத்திரியே அந்த கூடாரத்தை விட்டு ஓடியும் போயிடுறான் அஸ்வத்தாமன். அடுத்த நாள் காலையில பாண்டவர்களோட கூடாரங்கள்ல பெரிய ஓலங்கள் கேக்குது. யாராலையும் தாங்கிக்க முடியாத இந்த துக்ககரமான செய்திய அர்ஜுனனும் திரௌபதியும் கேள்விப்பட்டு ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இந்த கொடூரமான செயலை செஞ்சது அஸ்வத்தாமன் தான் கண்டுபிடிச்சு அர்ஜுனன் அஸ்வத்தாமனை கைத்தால கட்டி இழுத்துட்டு அந்த கூடாரத்துக்கிட்ட திரௌபதி முன்னாடி வந்து காண்பிக்கிறான். திரௌபதி கிட்ட அர்ஜுனன் சொல்றான், பாரு, இவன்தான் உன்னுடைய புதல்வர்களை கொன்னவன். இவனை நான் இப்பவே உன் முன்னாடியே கொன்னுடுறேன், அப்பதான் என்னுடைய ஆத்திரம் அடங்கும். அப்போ அந்த சமயத்துல கிருஷ்ணனும் பீமனும் அங்க இருக்காங்க. கிருஷ்ணன் சொல்றாரு, ஆமா அர்ஜுனா, இவன் பிராமணனா இருந்தாலும் பிராமணனை கொல்வது தவறா இருந்தாலும் இவன் செய்த காரியம் ரொம்ப மன்னிக்க முடியாதது. அதனால நீ இவனை கொல்றதுதான் சரியான முடிவு அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு.
அப்போ அங்க வந்த பீமன் இவனை நானே ஒரே கதையால அடிச்சு ஒரே அடியா அடிச்சு கொன்னுடுறேன்னு பீமன் உக்ரமா ஆவேசமா பேசுறான். அப்போ திரௌபதி அதை பார்த்துட்டு ரொம்ப நடுநடுங்கி போய், இது என்ன அபச்சாரம்? அஸ்வத்தாமன் குருபுத்திரன் இல்லையா? குருபுத்திரனை நீங்க இப்படி அவமரியாதையா கட்டி வச்சிருக்கிறதே தப்பு. இதுல இவனை கொல்ல போறேன்னு வேற சொல்றீங்களே, இது ரொம்ப தவறான செயல். முதல்ல கட்டை அவிழ்த்து விட்டு இவரை விடுவிச்சிடுங்க. என்னதான் நமக்கு மீள முடியாத ஒரு துக்ககரமான காரியத்தை இவர் செஞ்சிருந்தாலும் குரு புத்திரன் இல்லையா? அவரை நாம தண்டிக்கவோ அவமரியாதை பண்ணவோ நமக்கு அதிகாரம் கிடையாது, அது தர்மமும் இல்லை அப்படின்னு திரௌபதி சொல்றா. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றார் தெரியுமா? அர்ஜுனா, நீ திரௌபதி சொல்றாங்கிறதுக்காக கேட்காத. உனக்கு என்ன மனசுக்கு படுது? இவன் அநீதி அக்கிரமம் பண்ணவன் தானே, ஓ மனசுக்கு என்ன தர்மம்னு படுதோ அதை செய். அப்போ அர்ஜுனன் சொல்றான், திரௌபதி சொல்றது தான் சரின்னு எனக்கும் படுது. என்னதான் இருந்தாலும் இவன் குருபுத்திரன். கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏற்றி இவனை ஒரு சண்டாளனா போகும்படியா கீழ்த்தரமான நிலைக்கு இவனை கொண்டு வந்து இவனை துரத்தி விடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு கிருஷ்ணரும் ஆமோதிக்கிறார். அர்ஜுனன் உடனே அதே போல இவனை அவமரியாதை பண்ணி அந்த நாட்டை விட்டு கடத்திடுறாங்க. இதுல பீமனுக்கு அஸ்வத்தாமன் இறக்கலையேங்கிற கோபமும் திரௌபதிக்கு அவமரியாதையும் பண்ணப்பட்டுட்டானேங்கிற வருத்தமும் இருக்கு. கொலை பண்றதுங்கிறது யுத்தத்துல சாதாரணமா நடக்கிற விஷயம். எதிரிகளை கொல்வதுதான் யுத்த தர்மம். என்னதான் இவன் இரவு வேளையில வந்து கொன்னிருந்தாலும் அலட்சியமா கூடாரத்துக்கு காப்பாளிகள் இல்லாம வைத்திருந்தது பாண்டவர்களோட தவறும் கூட. ஏற்கனவே அபிமன்யுவை யுத்தத்துல எல்லார் கண் முன்னாடியும் சக்கரவியூகத்துல சிக்க வச்சு கொன்னவர்கள்தான் கௌரவர்கள். அப்படி இருக்கும் பொழுது மீதமுள்ள புதல்வர்களை நாம காப்பாத்தணும், கவனமா பார்த்துக்கணுங்கிற எந்தவித ஸ்ரத்தையும் அக்கறையும் இல்லாம அலட்சியமா விட்டது பாண்டவர்களோட பிழை இல்லையா? அஸ்வத்தாமனுக்கு கொடுத்த தண்டனை சரியா இல்லையா? பாண்டவர்கள் அலட்சியமாக இருந்தது தவறா? அஸ்வத்தாமனை வெகுவா தண்டிக்காதது தவறா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்க கருத்தை சொல்லுங்க.